ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
அன்புமணி பொதுக்குழுவுக்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கு தொடர்பான விசாரணை நாளை நடைபெறவிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். மாமல்லபுரத்தில் நாளை மறுநாள் பாமக பொதுக்குழு கூட்டத்துக்கு அன்புமணி அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று ராமதாசால் நியமிக்கப்பட்ட மாநில பொதுச் செயலாளர் முரளிசங்கர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுல 2022ஆம் ஆண்டு மே மாதம் கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட அன்புமணியினுடைய பதவிக்காலம் என்பது கடந்த மே மாதத்துடன் முடிவடைந்து விட்டதாகவும், மே 30ஆம் தேதி முதல் அந்த கட்சியினுடைய தலைவராக ராமதாஸ், அதாவது கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸே செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால கட்சியினுடைய பொதுக்குழு, அவசர பொதுக்குழு, செயற்குழு கூட்டத்தை கூட்டுவதற்கு கட்சியினுடைய நிறுவனருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய தலைவரும் நிறுவனருமான ராமதாஸின் அனுமதி இல்லாமல் அன்புமணி கூட்டியிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டத்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு முறையீடு செய்யப்பட்டது. இந்த முறையீட்டை கேட்ட நீதிபதி வழக்கை நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.